ஹாய், வணக்கம். எல்லாருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஜெர்மனில் பொங்கல், வீட்டு பொங்கல் எப்படி பொங்குறது, அது என்ன மாதிரியான்னு சொல்லி நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம் இன்றைக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாக்கோலம் போட்டு கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா நேரம் வந்து சரியாக 6 மணி விடிய, சரியான இருட்டாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிலவு தெரியுது. நிலவு தெரிஞ்சாலும் சரியான இருட்டாக தான் இருக்குது. ஏனென்று பார்த்தீங்கன்னா ஜெர்மன் வந்து இப்போ குளிர்காலம், குளிர்காலம் என்றபடியாக இருட்டாக தான் இருக்கும். அதோட இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து குளிர் வந்து -5 கிராட்டில் நிற்கிது. அப்போ 5 கிராட்டில் நிற்கிதுன்னு சொன்னால் சரியாக குளிராக இருக்கும். நிலமெல்லாம் ஐஸ் பிடிச்சி போயிருக்குது. இதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நிலமெல்லாம் வெள்ளையில வெள்ளை வெளிரண்டு இருக்குது. நல்ல ஐஸ் பிடிச்சி போயிருக்கு நிலம். வருங்காலோட நாங்கள் நின்று பொங்க இயலாது, அவ்வளோக்கு குளிர். பார்த்தீங்கன்னா கோலம் உண்மையாக வடிவாக இருக்குது. அதே மாதிரி கும்பம் வைக்கிறதுக்கு ரெடி ஆகி கொண்டு இருக்குது. கும்பம் வச்சு முடிஞ்சால் அடுப்பை மூட்டி பொங்கலை தொடங்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் அடுப்பு வச்சாச்சு. இதே ஸ்ரீலங்கா இந்தியான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் அடுப்பு வச்சு தான் பொங்குறது. அங்கே இப்போ மண் அடுப்பு செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இங்கே வந்து ஜெர்மன் வெளிநாடுகளில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மண் அடுப்பு செய்கிறதுக்கு சரியான கஷ்டமாக இருக்கும் செய்து வைக்கிறதுக்கு. இப்போ இது சுகமாக இருக்கும். அதே மாதிரி இங்கால அடுப்பு மூட்டியாச்சு. இங்கே வந்து அடுப்பு மூட்டுறதை விட அந்த விறகுகள் நல்ல விறகு இருக்கிறபடியாக எரிஞ்சு அடுப்பு எரியறதுக்கு எரிஞ்சு நல்ல இதாக எரியறதுக்கு சுகமாக இருக்கும். டக்குன்னு பொங்கி முடிகிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், நல்லா இருக்கும், சுகமாக இருக்கும். ஏன்டா நல்ல விறகு இருந்தால் தான் நல்லா வடிவாக பொங்கலாம். அதே மாதிரி நல்ல விறகு இருக்குது இங்கே. அப்போ சொன்ன தான் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல வடிவாக எரியுது. இப்போ அடுப்பு நல்லா வடிவாக எரிஞ்சோன்னு இருக்குது. நீ பார்த்தீங்கன்னு சொன்னால் பானை வச்சு பார்த்தீங்கன்னா இதுதான் பொங்கல் பானை வச்சுருக்குது. இப்போ நல்ல வடிவாக இருக்கும். மாவிலையெல்லாம் கட்டி பொங்கல் பானை வச்சுருக்குது. இதே ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமாக இருக்கும். இந்த மஞ்சள் இலகாக கட்டுறது இங்கே அப்படி மஞ்சள் இலை இருக்கா அப்படியா மாவிலை வச்சு பொங்குறது.
இந்த பொங்குறதுக்கு முக்கியமானதே அடுப்பு தான். அடுப்பு நல்ல வடிவாக எரிஞ்சால் தான் பொங்குறதுக்கு சுகமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி சும்மா கம கமான்ட்டு பொங்குது, அவ்வளோக்கு ஹீட்டாக இருக்குது. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீ பால் விடணும். சொன்ன மாதிரி பால் விட்டாச்சு. நல்லா பால் விட்டால் தான் நல்ல வடிவாக பொங்கி வரும், பொங்கி ஒழுகும். அதுக்கு தான் பேர் பொங்கலோ பொங்கல்னு சொல்கிறது. நல்லா பால் விட்டால் நல்லா பொங்கி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புக்கை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அடுப்பு எரிகிறபடியாக பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் சொல்கிறது பொங்கலோ பொங்கல்னு சொல்கிறது. பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி வடிக்குது.
Ja, sehr schön, sehr schön. கரண்டி எடுத்தாமா கரண்டி இல்லை. So schön.
Pongal Pongal.
Pongal Pongal, ja.
Papa! Du kleiner Wunde.
Siehst du, hast du gesehen, wo எங்க பொங்கினதம்மா? Die Richtung, ne? Richtung Sonne, ne?
போடு, சுற்றி போடு அப்பா பிள்ளையாரு.
இது பால் அல்ல இல்லையா?
ஐயோ, சுத்து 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 சாமி, சுத்து சுத்து சுத்து. ஆ, போடு.
சரி, போடுமா. போடுவியோ இல்லை பயமோ?
இல்லை பிள்ளை.
வருமா வா, பார்க்கலாம்.
ஆ, அத்தை இந்தா.
போடு.
நீ கிள்ளு.
இங்க இரு.
ஆ, போடு.
ஐயா வா ஐயா.
போடு போடு.
சுற்றி போட்டு போடு. ஓ ஓ போடு. ஆ, சரி சரி. அது பிள்ளை பையன் ஐயா வா, ஐயா ஐயா. அங்கே இருந்து போடு, அங்கே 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 போய் நின்று போடு. போடு.
கொஞ்சம் கிள்ளு, ஒரு கையால் கிள்ளி போடு.
ஆ, sehr gut.
ஆ, சரி.
சுற்றி வாமா போடுங்க.
இப்போ எல்லாம் அரிசி போட்டு நல்லா கொதி கொதிக்கிட்டு கொதிச்சு பொங்கி கொண்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக ஜெர்மனில் சில தனி வீடு இருக்குன்னு, சில பேர் பெரிய பில்டிங்கில் இருப்பினம். அப்போ இடவசதிகள் இருக்காது. இடவசதி இருக்காதாக்கள் வீட்டில் தாங்கள் பொங்குவினம். இப்படி இடம் ஓகேனாக்கள் வந்து வெளியால் பொங்கி சூரியனுக்கு படைப்பினம். சில பேர் வந்து வீட்டுக்குள்ளேயே பொங்கி, கூடுதலாக வீட்டுக்குள்ளேயே பொங்கி வீட்டுக்கே படைச்சிட்டு சாப்பிடணும். அப்படி தான் நடக்கிறது கூடுதலாக. இட வசதி உள்ள ஆட்கள் பொங்கி சூரியனுக்கும் காட்டி, இதில் பார்த்தீங்கன்னா சூரியன் தெரியுது, வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கலும் முடிகிற கட்டத்துக்கு வந்துட்டுது. நல்ல சர்க்கரை எல்லாம் போட்டு ப்ளம்ஸ் எல்லாம் போட்டு காஜு போட்டு நெய் விட்டு போட்டது புக்கை வந்து பார்த்திங்கன்னா மூக்கை நிற்கலாம் இருக்குது, அப்படி நல்லா வாசமாக இருக்குது. பார்த்திங்கன்னா புக்கை காய்ச்சி முடிஞ்சுது.
வைக்கிறீங்களா?
இனி பார்த்திங்கன்னா சூரியனுக்கு படைச்சிட்டு சொன்ன மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நேராகவே தெரியும் சூரியன் வந்து கொண்டு இருக்குது. அப்போ படைக்க சூரியன் பிறகு கணக்காக இருக்குது, டைம் சரியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா புக்கு எடுத்து வைக்கிறோம் படைக்கிறதுக்கு, சூரியனுக்கு படைக்கிறதுக்கு புக்கு எடுத்துருக்கு.
பிடிக்காது.
இனி சூரியனுக்கெல்லாம் படைச்சிட்டு நாங்கள் ஒருக்கா பூசை காட்டிட்டு
சரி.
சுத்தி அங்க.
அதே மாதிரி படையலுக்கெல்லாம் பூசை காட்டிட்டு அப்படியே சூரியனுக்கு பூசை காட்டிட்டு இப்படித்தான் இருக்கும் ஜெர்மனில் வீட்டு பொங்கல். நான் சொன்ன மாதிரி தான், சில பேருக்கு வசதி இருந்தால் வீட்டுக்குள்ளே செய்யக்கூடிய வசதி இருந்தால் வீட்டுக்கு செய்வினோம், வெளியால் வசதி செய்யக்கூடிய வசதி இருந்தால் வெளியால் செய்வினோம். இப்படித்தான் ஜெர்மனில் தைப்பொங்கல் கொண்டாடுவினோம். ஆனால் என்ன வெடி சூடு இல்லாத அது தான் பிரச்சனை, மற்றபடி ஓகே.